அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, வரலாற்றிலே ஒரு செய்தி. தொலைதூர கிராமம் ஒன்றில் ஒரு ஓவியர் வாழ்ந்து வந்தார். அவர் தன்னுடைய அழகுமிக்க ஓவியங்கள் மூலம் பெரும் வருமானங்களை ஈட்டி வந்தார். அவருடைய கைவண்ணம் பல நாட்டவர்களையும் ஈர்த்து கொண்டு வந்து சேர்த்தது அவரிடம். அதனால் அவர் பெரும் வருமானம் ஈட்டி வந்தார். எக்கச்சக்கமான செல்வத்தை அவர் குவித்து விட்டார். அந்த ஊரிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிலர், இவ்வளவு செல்வங்களை குவித்தும் இந்த ஆள் ஏழைகளுக்கு உதவாத கஞ்சனாக இருக்கின்றானே என்று அவரை பற்றி பேசிக்கொண்டார்கள். ஆனால் அதை அவரிடத்தில் நேரடியாக போய் சொல்லுகின்ற தைரியம் யாருக்கும் இல்லை. அவருக்கு நேரமும் இல்லை. அந்த ஓவியருக்கு அவரை சந்திப்பதென்றால் அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. எக்கச்சக்கமாக வருமானம் கொளிக்கின்ற ஒரு தொழிலில் கவனம் செலுத்தாமல் இப்படி போவோர் வருவோர் பேசுகின்ற பேச்சுக்கெல்லாம் காது கொடுக்க அவருக்கு ஏது நேரம்? எனவே அவர் யாரையும் சந்திக்க நேரமும் கொடுக்கவில்லை. இப்படியே அவருடைய காலம் போயிற்று. கொஞ்ச நாள் கழித்து இயல்பாகவே அவர் மரணமடைந்து விட்டார். மரணமடைந்த மறுநாள் முதல் அந்த ஊரிலே ஒரு நிகழ்வு புதிதாக தோன்றிற்று. அந்த ஊரில் அதுவரைக்கும் ஏழைகளுக்கு சில குறிப்பிட்ட இறைச்சி கடைகளில் இலவசமாக இறைச்சிகள் கிடைத்து கொண்டிருந்தன. ஒரு நான்கைந்து கடைகளில் போய் ஏழைகள் இறைச்சிகள் கேட்டால் எப்போதும் இலவச இறைச்சிகள் ஏழைகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். அந்த ஓவியர் மறைந்த நாள் முதல் அந்த இறைச்சி கடைகள் எல்லாம் இலவச இறைச்சிகளை நிறுத்திவிட்டன. ஏழைகள் அங்குமிங்கும் மல்லாடி கொண்டிருந்தார்கள். அந்த ஊரிலே சில இளைஞர்கள் மொத்தமாக திரண்டு போய் அந்த இறைச்சி கடைக்காரர்களிடத்திலே போய், இப்படி ஒரேடியாக ஒரே நாளில் நிறுத்தினால் எப்படி, கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள் இந்த மக்களுக்கு என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்போது அந்த இறைச்சி கடைக்காரர்கள் நாலு ஐந்து பேரும் மொத்தமாக ஒரே குரலில் சொன்ன செய்தி என்னவென்றால், எங்களுக்கு இந்த இலவச இறைச்சியை இனிமேலும் வழங்கக்கூடிய பொருளாதார பலம் இல்லை, எங்களுக்கு ஏழைகளுக்கு இலவசமாக இறைச்சியை கொடுங்கள் என்று பணத்தை தினந்தோறும் அதற்குரிய பணத்தை கொடுத்து கொண்டிருந்தவர் நேற்றைக்கு மறந்த மறைந்த அந்த ஓவியர்தான், அந்த புகழ்மிக்க ஓவியர்தான் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, பலர் மறைமுகமாக தர்மங்களை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். யார் கண்டது? யார் எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்று யாருக்கு தெரியும்? தெரியாதல்லவா? ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு, அலி ரதியல்லாஹு அன்ஹுடைய அருமை புதல்வர் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரப்பிள்ளை ஜெயினுல் ஆபிதீன், அவர் ஒரு பழக்கத்தை கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் நள்ளிரவு வேளையில் ஊர் மக்கள் எல்லோரும் உறங்கிய பின்னர் நூற்றுக்கணக்கான வீடுகளுக்கு தன்னுடைய சொந்த செலவில் ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய உணவை அந்த வீட்டின் மக்கள் கதவை தாளிட்டு உறங்கியதற்கு பிறகு தலைவாசலில் வைத்துவிட்டு வந்து விடுவார். இப்படி ஒரு பழக்கம் அவர்களுக்கு இருந்தது. யார் இப்படி உணவை வைத்துக் கொண்டிருப்பது என்று யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் அவர்கள் இறந்து போனதற்கு பிறகு அந்த உணவுப் பொருள்கள் நின்று விட்டன, யாரும் அதை வைக்கவில்லை. அதற்கு பிறகுதான் அந்த நூற்றுக்கணக்கான குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் தெரிந்தது, இது நாள் வரையிலும் நமக்கு இந்த உதவியை செய்து கொண்டிருந்தவர் ஜெயினுல் ஆபிதீன் பின் அலி பின் அல் ஹுசைன் அவர்கள்தான் என்று. அன்பானவர்களே, மறைமுகமாக தர்மம் கொடுப்பது உங்களுக்கு நல்லது, மிகச்சிறந்தது என்று எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி இருபத்தி ஏழாவது வசனத்தில் கூறுகிறான். இன் துபுது சொதகாத்தி ஃபனிஇம்மாஹிய, தர்மத்தை நீங்கள் வெளிப்படையாக கொடுப்பது ஒரு வகையில் நல்லது. அதை பார்க்கக்கூடியவர்கள், ஓ இவருக்கும் கொடுக்கலாமோ, ஓ நாமும் கொடுக்கலாமோ என்று தோன்றும் அவர்களுக்கு. ஆனால் வயின் துஹுஃபூஹா வ தூதூஹல் ஃபுகரா, அதை ஏழைகளுக்கென்று வருகின்ற போது அதை மறைத்து நீங்கள் கொடுப்பீர்களானால் ஃபஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு மிகச் சிறந்தது. பகிரங்கமாக கொடுத்தால் நல்லதுதான், மறைத்து கொடுப்பது மிகச் சிறந்தது. ஏனென்றால் வாங்கக்கூடியவர்களுடைய தர்மத்தை பெறுகின்ற நிலையில் இருப்பவர்களுடைய தன்மானம் அதில் கலந்திருக்கிறதல்லவா, அவருடைய கூச்ச உணர்வு அதிலே ஒட்டி இருக்கின்றதல்லவா. எனவே சக மனிதனுடைய கூச்ச உணர்வையும் வெட்கத்தையும் நாமும் கருத்திலே கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மரணத்துக்கு பின்னர் வருகின்ற மறுமை வாழ்வின் போது தலைக்கு மேல் சூரியன் சுட்டரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையில் எல்லாம் வல்ல இறைவன் ஏழு நபர்களுக்கு மட்டும் தன்னுடைய அரிஷ் என்கின்ற சிம்மாசனத்தின் கீழ், தன்னுடைய ஆசனத்தின் கீழ் அவன் நிழல் கொடுப்பான். அந்த ஏழு நபர்கள் யார் என்று வரிசைப்படுத்துகின்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜுலுன் தஸத்தக பியமீனிஹி, ஒரு மனிதன் தன்னுடைய வலக்கரத்தால் அவன் தர்மத்தை கொடுக்கின்றான், ஆனால் அந்த தர்மத்தை அவனுடைய இடக்கரம் கூட கண்டுபிடிக்க முடியாது என்று சொன்னார். வலக்கரத்தால் கொடுக்கின்ற தர்மத்தை இடக்கரம் கூட தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ரகசியமாக ஒரு மனிதன் தர்மம் கொடுப்பான் என்றால் அப்படி கொடுக்கக்கூடியவனுக்கு எல்லாம் வல்ல இறைவன் மரணத்துக்கு பின்னர் வருகின்ற மறுமை வாழ்வின் போது தன்னுடைய ஆசனத்தின் கீழ் நிழலே அளிக்கின்றான். சுட்டரிக்கும் சூரியன் அவனை ஒருபோதும் தாக்காது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல். அன்பானவர்களே, மறைத்து கொடுத்தல் என்பது பல வகையிலும் கொடுப்பவனுக்கும் நல்லது, பெறுபவருக்கும் அது நல்லது. மறைத்து கொடுக்கின்றான் என்றால் வலக்கரம் இடக்கரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியில் சொல்லி காட்டுவது உண்மையில் வலக்கரமும் இடக்கரமும் அல்ல, அது ஒரு குறியீட்டு சொல். வலக்கரம் என்றால் சொல்வார்கள் அல்லவா, இவருக்கும் அவருக்கும் ரொம்ப நெருக்கமாமே, ஆமாம் ஆமாம், அவர்தான் அவருக்கு வலதுகை, இவர்தான் இடது, இவருக்கு இடதுகை என்று சொல்வார்கள் அல்லவா. அப்படியானால் அதற்கு என்ன பொருள்? இவருடைய உதவியோடு தான் அவர் இருக்கிறார், அவருடைய உதவியோடு தான் இவர் இருக்கிறார். அவரும் இவரும் ஒன்றாக ஒட்டியே இருப்பார்கள், அவ்விருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது என்பதுதானே அதற்கு பொருள். அதே போல நீங்கள் கொடுக்கின்ற தர்மம் உங்களோடு எந்நேரமும் ஒட்டி உறவாடி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மனைவிக்கோ, உங்கள் பிள்ளைகளுக்கோ, உங்களுடைய நண்பர்களுக்கோ, உங்களுடைய தொழில் பங்குதாரர்களுக்கோ யாருக்கும் தெரியாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மம் வலிமை மிக்கது, ஆற்றல் மிக்கது, உங்களை அழிவிலிருந்து காப்பாற்ற வல்லது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்கின்றார்கள், அஸ்ஸதகத்து துத்ஃபிஉ கலபர் ரப்பி வ தத்ஃபஉ மீத்தத சூஇ. தர்மம் தீய மரணத்தை தடுக்கும், இறைவனின் கொழுந்து கொழுந்துவிட்டெரிகின்ற கோபத்தை தணிக்கும் என்று சொன்னார்கள். கோபம் என்பது ஒரு நெருப்பை போல, அதுவும் இறைவனின் கோபம் என்றால் எவ்வளவு பெரிய பெருநெருப்பு அது, எண்ணி பாருங்கள். அந்த கோபத்தை தணிக்கின்ற ஆற்றல் தர்மத்துக்கு உண்டு. தீய மரணத்தை தடுக்கின்ற வல்லமை கொண்டதுதான் தர்மம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தர்மத்தையும் மறைத்து கொடுத்தால் அது மிக நல்லது என்கின்ற இறைவனின் வாக்கை நாம் எந்நாளும் நம் வாழ்வில் நினைத்து பார்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.